எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலே எங்கள் அடிக்கடிக்கு சுய இன்பம் பண்ணதுனால சுத்தமாக எனக்கு விருப்பத்தன்மையே இல்லாமல் போயிடுச்சு. கொஞ்சம் கூட மனைவி கிட்ட ஈடுபடவே முடியல, கொஞ்சம் கூட அந்த இல்லற சுகத்தை என்னால் அனுபவிக்கவே முடியல, மனைவியை திருப்திப்படுத்தவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலே நல்ல ஒரு விருப்பத்தன்மை இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலைங்க. விந்து வந்து சீக்கிரம் முந்தவே முந்தாதுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது யார் யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலே எங்கள் சுயன்பம் அடிக்கடிக்கு ஈடுபட்டதுனால இப்போ சுத்தமாக ஆண் உறுப்பு வந்து சுருங்கி போயிடுச்சு, சின்னதாயிடுச்சு, கொஞ்சம் கூட அந்த உணர்வுகளே இல்லை, மீறி உணர்வுகள் வந்தாலும் என்னால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஈடுபட முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மாத்திரை ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இன்னும் இது யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வயது காரணமாக நல்லா தாங்க இருந்தது. சின்ன வயசுல நான் நல்லா தான் உடலுறவுல ஈடுபட்டுட்டு இருந்த மனைவி கிட்ட ஒரு 2 குழந்தை இருக்குது, 3 குழந்தை இருக்குது, ஆனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இப்போ தான் வந்து எனக்கு வயது காரணமாக ஒரு 35 45 வயசில் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து அந்த விருப்பத்தன்மை இருந்தாலும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே வந்து ஈடுபட முடியல. என்ன அந்த ப்ராப்ளத்தை ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நானும் என்னென்னவோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். ஆனால் இதுக்கான சொல்யூஷன் எனக்கு கிடைக்கவே கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்து வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இது இன்னும் வேறு யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அதிகப்படியான சுயன்பம்ங்க, அதேமாரி தகாத பெண்களிடம், வயது மூத்த பெண்களிடம் உறவு கொள்ளும் போது இந்த மாதிரி ஆண்மை குறைவு பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து சேரும். அதெல்லாம் வந்து சரி செய்யக்கூடிய வல்லமைப்படுத்துது இந்த மூலிகை மருந்துங்க. இதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டைமிங் கிடைக்குங்க. நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் சரி, 65, 75, 95 வயதாக இருந்தாலும் நல்ல ஒரு விருப்பத்தன்மை இருக்கும். முதல்ல நல்ல ஒரு விருப்பத்தன்மை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டைமிங் கிடைக்குங்க. விருப்பத்தன்மையும் டைமிங்கும் வேறு லெவலில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்து. அது மட்டும் இல்லை, விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருந்ததுன்னா நீக்கும். சிலர்லாம் வந்து சொல்லுவாங்க, சார் நான் யூடியூப்பில் பார்த்தேன், அப்புறம் டிவியில் பார்த்தேன், டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க சுயன்பம் ஈடுபடுறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்பி தான் நானும் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். அது பண்ணும் போது நல்லா தான் இருந்தது, விட்ட பிறகு தாங்க எனக்கு தெரியுது இதில் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டேன் நான் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான மருந்து. உண்மைதான், சுயன்பம் ஈடுபடுறது அந்த அளவுக்கு வந்து நல்லது கிடையாது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமே தவிர எந்த விதத்துலையுமே நல்லது கிடையாதுங்க. அதனால் சுய இன்பத்தை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீறி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா கேள்விக்குறியாகிடும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ப்ராப்ளத்தை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு தள்ளிடுவீங்க. அதனால் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக வந்து மூவ் பண்ணுங்கள். அதேமாரி இந்த மருந்து சாப்பிட்றதுனால நல்ல விருப்பத்தன்மை இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதேமாரி டைமிங் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அதேமாரி நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துங்க. நம்ம கிட்ட இருக்கிற எல்லா மருந்துமே வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடியதுங்க. அதேமாரி நம்மளுடைய மருந்தை பயன்படுத்துறவங்களுக்கு தெரியும், சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலே 1 மணி நேரத்திலே நல்ல ஒரு விருப்பத்தன்மை வரும். நீங்கள் பாட்டு மனைவியை வச்சு செய்யலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மருந்து வாங்கி நான் சாப்பிட்டு எனக்கு பலன் இல்லை அப்படின்னா தாராளமாக மருந்து ரிட்டன் எடுத்துகிட்டு நாங்கள் வேறு இன்னும் பவராகவே தருவோம். அது நாங்கள் எவ்வளோ பேருக்கு அந்த மாதிரி ரொம்ப பாதிக்கப்பட்டவங்களுக்கு இப்போ வந்து சுத்தமாக 0% இருக்குன்னா நாங்கள் ஒரு பவரில் கொடுப்போம். ஆனால் அது அவர்களுக்கு சரியாக செயல்படாது. ஒரு 80% நல்லாயிருக்கும், 20% நல்லா இருக்குல்ல அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கஸ்டமர்தையும் நாங்கள் வந்து ரிட்டன் எடுத்துகிட்டு மறுபடியும் பவர் அதிகப்படுத்தி கொடுத்துருக்கோம். நான் சொல்கிறது எல்லாமே உண்மைகள், எதுவுமே பொய் கிடையாது. நம்மளுடைய மருந்துக்கு இணையான ஒரு மருந்து இன்றளவில் வந்து பார்த்திங்கன்னா உலக நாடுகளிலே கிடையாது. அதேமாரி நம்மளுடைய மருந்துகள் ஒரு 3 கண்ட்ரிக்கு வந்து ஏற்றுமதி ஆகுது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குவாலிட்டி வேறு லெவலில் இருக்கும். இது எல்லாமே அரிய வகை மூலிகையினால் தயாரிக்கக்கூடிய அற்புதமான அருமருந்துங்க. இதில் இருக்கிறதெல்லாம் சாதாரண மருந்தெல்லாம் கிடையாது, ரொம்ப ரேர் மெடிசன் இது. இது எல்லாமே சஞ்சீவி வேர்கள் தான். இதெல்லாம் வந்து நாங்கள் 15 நாள் 20 நாள் காட்டுக்குள்ளே அலைஞ்சி திரிஞ்சு எடுத்துகிட்டு வந்து மருந்தாக மாற்றி மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கே இருந்தாலும் அனுப்பி தருவேன். இந்த ப்ராடக்ட்டுக்கு ஈக்குவலான ப்ராடக்ட் இன்றளவுலையும் கிடையவே கிடையாது. எந்த ஃபஸ்ட்டு விஷயம், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது, எந்த ஒரு பின் விளைவுகளும் கிடையாது. வேறு லெவலில் வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய அற்புதமான அருமருந்துங்க. இதெல்லாம் வந்து இந்த பெண் உறுப்புக்குள்ளே டச் பண்ணும்போதே விந்து தானாக வெளியேறுது அப்படின்றவங்களுக்குலாம் வேறு லெவலில் இது வேலை செய்யும். அது மட்டும் இல்லைங்க, இன்னும் 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே என்னால் உடலுறவுல ஈடுபட முடியலை அப்படின்றவங்களும் தாராளமாக இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தும் போது நல்ல ஒரு விருப்பத்தன்மை கிடைக்கும். அதேமாரி நீண்ட நேரம் உங்கள் மனைவியை வந்து சந்தோஷப்படுத்த முடியும். இது இந்த ப்ராடக்ட் வேறு லெவல் அவ்வளோதான் சொல்லலாம். அதேமாரி சாப்பிட்ட முதல் நாளே தெரியும், முதல் மாத்திரையிலே தெரியும். எல்லாமே இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையெல்லாம் கிடையாது. கரெக்டான வைத்தியர்கிட்ட பார்த்தீங்கன்னா கரெக்டாக சரியாகும். அதேமாதிரி கரெக்டான மருந்துகள் எடுத்திங்கன்னா நிரந்தர தீர்வு அளிக்கும். அதேமாரி கரெக்டாக மருந்து வேலை செய்யும். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால் நம்மக்கிட்ட இருக்க மருந்துகளை பயன்படுத்தி பாருங்கள். சாப்பிட்ட முதல் நாளே வேறு லெவல் ரிசல்ட்டு கொடுக்கும். இது எல்லாமே மூலிகை தான், எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது, பின் விளைவுகளும் கிடையாது. பிபி, சுகரு, ஹார்ட் பேஷண்ட்டு யார் வேணாலும் எடுத்துக்கலாம் இந்த மருந்தை. இது எடுக்க ஒரு வயது தடை கிடையாது. அதேமாதிரி நம்மளுக்கு வேறு உடல் உபாதைகளும் ஒரு தடை கிடையாது. தாராளமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது எடுக்கும்போது இந்த ஒரு மருந்தே வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விதமான ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் ஈஸியாக சரி செய்யக்கூடிய வல்லமை படுத்துதுங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் வாங்கி பயன்பெற்றுக்கோங்க. Thank you for வாட்சிங். See you next video. நான் உங்களிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்க வரோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.